தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஓபிஎஸ்ஸின் கோரிக்கையை நிராகரித்த அதிமுக என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். ஓபிஎஸ் அவர்களின் கோரிக்கையை நிராகரித்த அதிமுக என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். சமீப காலமாக ஒரு பேச்சு அரசியலில் அடி அடிபடுகின்றது. ஓபிஎஸ் அதிமுகவுக்கு செல்ல உள்ளார், அதிமுகவில் இணைய உள்ளார், ஓபிஎஸ் தலைமையை ஏற்க அதிமுக தொண்டர்கள் தயாராக உள்ளனர் என்ற பேச்சு அரசியலில் பரவியுள்ளது. சமீப காலமாக அந்த பேச்சு அடிபட்டு கொண்டுள்ளது. ஆனால் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அதாவது ஓபிஎஸ் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தார். செல்வி ஜெயலலிதாவுக்கு பிறகு சசிகலாவுக்கு எதிராக தர்மயுத்தம் நடத்தினார். பின்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இணைந்து அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராகவும் துணை முதலமைச்சராகவும் பதவியேற்றார். பின்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் கட்சியிலிருந்து ஓபிஎஸ் நீக்கப்பட்டார். சட்ட போராட்டம் நடத்தினார். ஆனால் நீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தான் உண்மையான அதிமுக என்று கூறிவிட்டது. தற்பொழுது பாஜகவுடன் இணைந்து ஒரே ஒரு தொகுதியை பெற்றுக்கொண்டு அவர் ராமநாதபுரம் தொகுதியில் பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிடுகிறார். ஓபிஎஸ் பக்கம் உள்ள தொண்டர்களே தற்பொழுது அதிருப்தியில் உள்ளனர். பாரதிய ஜனதா கட்சியில் மற்றவர்களுக்கு சீட்டு வாங்கி கொடுக்காமல் ஒரே ஒரு சீட்டை மட்டும் பெற்றுக்கொண்டு அதுவும் தானே போட்டியிடுகிறார் என்று அதிமுக ஓபிஎஸ் அணி ஆதரவாளர்கள் குமுறுகின்றனர். ஆகவே ஓபிஎஸ் தலைமையை சிறிது சிறிதாக புறக்கணிக்க ஆரம்பித்துள்ளனர். அவர்கள் கரைந்து அதிமுகவில் சேர ஆரம்பித்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் இனிமேல் தனக்கு அரசியல் எதிர்காலம் இல்லை என்று கருதிய ஓபிஎஸ் பாரதிய ஜனதா கட்சியும் தன்னை புறக்கணிப்பதை உணர்ந்து கொண்டார். சசிகலாவும் தன்னுடன் அனுசரித்து போகவில்லை என்று மனம் வெதும்புகிறார். ஆகவே அதிமுகவில் மீண்டும் இணைய முடிவு செய்தார். இதற்காக அதிமுகவிடம் தூதுவிட்டார். அதாவது தனக்கு அதிமுகவில் அவைத்தலைவர் பதவி மட்டும் கொடுத்தால் போதும், வேறு எந்த பதவியும் வேண்டாம், தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். அதிமுகவில் பொதுச் செயலாளருக்குத்தான் அதிகாரம், அவைத்தலைவருக்கு அதிகாரம் கிடையாது. அவைத்தலைவர் என்பது பொதுக்குழு செயற்குழு கூட்டத்திற்கு தலைமை தாங்குவது மட்டும்தான் அவைத்தலைவரின் பதி பணி, வேற எந்த பணியும் கிடையாது. அது ஒரு கௌரவ பதவி. ஆகவே அதிமுகவின் அவைத்தலைவர் பதவி மட்டும் தனக்கு கொடுத்தால் போதும் என்று ஓபிஎஸ் கோரிக்கை வைத்திருந்தார். ஆனால் ஓபிஎஸ்ஸின் கோரிக்கையை எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் நிராகரித்துவிட்டனர். ஓபிஎஸ் அவர்களின் கடந்த கால செயல்பாடு தங்களுக்கு நன்கு தெரியும்.
ஓபிஎஸ் அவர்களை மீண்டும் கட்சிக்குள் இணைத்தால் கட்சிக்குள் பூகம்பம் ஏற்படும், கட்சியை பிளவுபடுத்துவார். ஆகவே ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவில் இணைக்கக்கூடாது. ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவிலிருந்து நீக்கியது நீக்கியதாகவே இருக்கட்டும் என்று கூறிவிட்டனர். இதனால் ஓபிஎஸ் மிகுந்த மனம் வெதும்பியுள்ளார். தொண்டர்களை அரவணைத்து பழக தெரியாத தலைவர்களுக்கு உதாரணம் யார் என்று சொன்னால் ஓபிஎஸ். ஓபிஎஸ் ஆரம்பத்திலேயே தொண்டர்களை அரவணைத்து பழகியிருந்தால் இன்றைக்கு அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆகியிருப்பார். ஆனால் அவருக்கு பதவியும் பணமும் முக்கியம் என்ற காரணத்தினால், தொண்டர்களை புறக்கணித்த காரணத்தினால் இன்றைக்கு அரசியல் அனாதையாகி விட்டார்.